வணக்கம் நேயர்களே, ஒரு செய்தி pala konangal நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றோம். நேற்றைய தினம் kerala உயர்நீதிமன்றம் வெறுப்பு பேச்சு குற்றங்களுக்கு க அதிகப்படியாக தண்டனை கிடைப்பதில்லை என்ற ஒரு கருத்தினை முன்வைத்து அங்கு இருக்கக்கூடிய பாஜகவினுடைய பி சி ஜார்ஜ் அவர்களுக்கு முன்ஜாமீனை ரத்து செய்து உத்தரவிட்டுள்ளது. இது குறித்து நாம் இன்று விவாதிக்க உள்ளோம். நம்மோடு வழக்கறிஞர் திரு thirumoorthy அவர்கள் இணைகிறார். அவரை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். வணக்கம் சார். தொடர்ச்சியாக உச்சநீதிமன்றம் சரி உயர்நீதிமன்றம் சரி அரசியல்வாதிகள் இவ்வாறான கருத்துக்களை பேசக்கூடாது என்ற ஒரு அடிப்படை கோடினை வந்து அவங்க சுட்டி காட்டிகிட்டே இருக்காங்க. அதையும் தாண்டி சொல்லப்பட்டுக்கிட்டே தான் வருது. நேற்றைய தினம் கூட பி சி ஜார்ஜுடைய தரப்பு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நாங்கள் ஒரு விவாத நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டோம், அங்கே நாப்பிறழ்வு ஏற்பட்டது, ஒரு டங் ஸ்லீப் ஆகிடுச்சு, அதனால் நான் பேசிட்டேன், பக்கத்தில் இருக்கிற என்னை தூண்டி விட்டார், அதனால் பேசிட்டேன் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த செயல்களை நாம் எப்படி பார்க்க வேண்டியது இருக்குது? அதே போன்று இந்த வழக்கினில் பிரிவுகள் நூற்று தொண்ணூற்றாறு, இருநூற்று தொண்ணூற்றி ஒன்பது, அதே மாதிரி கேரளாவுடைய காவல்துறை நூற்றி இருபதில் வந்து அறிவிக்கை விட்டப்பட்டிருக்காங்க. இதனுடைய அந்த நீதிமன்ற நீதிபதியுடைய அந்த உன்னிகிருஷ்ணனுடைய அந்த தீர்ப்பை நம்ம எப்படி பார்க்கறது?
இல்லை, ஒருவர் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கார், கை கால்கள் நன்றாக இருக்குது, ஆனால் இதயம் ஆரோக்கியமாக இல்லைன்னா அவர் உயிரோடும் உயிர்ப்போடும் இருப்பாரா அப்படின்னா இல்லை. அப்படி தான் இந்திய அரசமைப்பு சட்டத்தில் இதயமாக முகப்புரை பார்க்கப்படுகிறது. இவர் வந்து முன்ஜாமீன் கேட்டு போகிறாரு. போகும்பொழுது சொல்கிறாரு, நீங்கள் சொன்ன மாதிரி நான் பிறழ்வு ஏற்பட்டது, பக்கத்தில் இருக்கிறவர் சொன்னதெல்லாம் நான் இப்படி பேசிட்டேன். அவர் பேசிய பேச்சு என்னவென்று கேட்டால், இஸ்லாமியர்கள் வந்து தீவிரவாதிகள், இஸ்லாமியர்கள் வகுப்புவாதிகள், இஸ்லாமியர்கள் இந்த நாட்டின் வளங்களை சூறையாடியவர்கள், பல லட்சம் இந்துக்களை கிறித்தவர்களை கொன்றவர்கள், பாகிஸ்தானுக்கு தான் அவர்கள் செல்ல வேண்டும், ஒரு தீவிரவாதி இல்லாத முஸ்லீம் கூட இந்தியாவில் கிடையாது என்று பேசியிருக்கிறார். இவர் மீது ஏற்கனவே இது போல பேசுவதற்காக வெறுப்பு பேச்சுக்காக ஒரு முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட்டு இருக்கிறது. அதற்கு ஜாமீன் கேட்டு போன பொழுது நீதிமன்றம் ஒரு நிபந்தனையை விதிச்சிருக்கு. இனிமேல் எதிர்காலத்தில் இது போன்ற வெறுப்பு பேச்சுக்களை நீங்கள் பேசக்கூடாது என்று ஒரு பிரமாண வாக்குமூலம் பத்திரம் நீங்கள் தாக்கல் செய்தால் உங்களுக்கு ஜாமீன் வழங்குகிறோம் அப்படின்னு சொல்லி ஜாமீன் கொடுத்துருக்குறாங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் சொல்லியிருக்காங்க
அதை மீறி இப்பொழுது பேசியிருக்கிறார். எனவே இந்திய அரசமைப்பு சட்டத்தில் முகப்புரையில் சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம், அதே போல் பேச்சு சுதந்திரம் இருக்கிறது.
பேச்சு சுதந்திரம் இருக்கிறது.
ஆனால் பேச்சுரிமையும் கருத்துரிமையும் கட்டுப்பாடற்ற தன்மையில் கிடையாது. கட்டுப்பாடுகளுடன் கூடிய பேச்சு சுதந்திரம் தான் இந்திய அரசமைப்பு சட்டம் வழங்கியிருக்கிறது. அதான் பத்தொம்போது ரெண்டில் வந்து சில நிபந்தனைகளை விதித்திருக்கிறாங்க, எட்டு நிபந்தனைகளை விதித்திருக்கிறார்கள். இவர் பேசிய பேச்சு இந்திய அரசமைப்பு சட்டத்திற்கு எதிராக இருக்கிறது என்று kerala உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்கிறது. ஏற்கனவே விதிக்கப்பட்ட நிபந்தனைகளை மீறி இருக்கிறாரு. எனவே இந்திய நாடு, இந்திய அரசமைப்பு சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னால், சமதர்ம மதச்சார்பற்ற மக்களாட்சி குடியரசு என்று சொல்லுகிறார்கள். எனவே இவர் பேசிய பேச்சு ஒரு இந்தியாவில் வாழுகிற சிறுபான்மையினர் என்று கருதப்படுகிற இஸ்லாமியர்களுக்கு எதிராக இருக்கிறது. அவர்களெல்லாம் பாகிஸ்தானுக்கு போகணும், அவர்கள் தீவிரவாதிகள் என்று பேசுவது கண்டனத்திற்குரியது. மேலும் நம்மளுடைய குற்றவியல் சட்டத்தில் ஏழு ஆண்டுகளுக்கு உட்பட்ட பிரிவுகளின் கீழ் குற்றம் சாட்டப்பட்டால் அதில் போலீஸ் கஸ்டடி தேவையில்ல. இப்போ பேசிட்டாரு, பேசுகிறதால அவர் அரெஸ்ட் பண்ணுறதால அவர்கிட்ட ஏதாவது ரெக்கவரி பண்ண போகிறாங்களா? அவரிடமிருந்து உண்மையை கண்டறிவதற்கான புலன் விசாரணை செய்வதற்கு ஏதேனும் முகாந்திரம் இருக்கா? எனவே ஏழு ஆண்டுகளுக்கு உட்பட்ட தண்டனைகளுக்கு புதிய சட்டத்தில் பிஎன்எஸ்ல பாரதிய நியாய சங்கீதத்தில் ஜாமீன் கொடுக்கலாம் என்று இருக்கிறது.
சங்கீதத்தில்
எனவே முன்ஜாமீன் கொடுங்கள் என்று தான் அவர்கள் தரப்பு வாதங்களை வைத்தார்கள். ஆனால் kerala உயர்நீதிமன்ற நீதிபதி இதை வந்து ஒரு லீகல் ஃப்ரேம் கொஸ்டினாக எடுத்துக்கிட்டு என்ன சொல்லி, ஏழு ஆண்டுகளுக்கு உட்பட்ட தண்டனையாக இருந்தாலும் நீங்கள் செய்கிற குற்றத்தை பொறுத்து தான் உங்களுக்கு முன்ஜாமீன் கொடுக்க முடியுமா முடியாதா, நீங்கள் ஏற்கனவே உங்களுடைய ப்ரீவியஸ் ஆன்டிசிடென்ட் எப்படி இருக்குது, ஏற்கனவே உச்சநீதிமன்ற தீர்ப்புகள் என்ன சொல்லப்பட்டிருக்கு, இந்திய அரசமைப்பு சட்டத்துக்கு எதிராக நீங்கள் பேசுகிறீர்கள்.
கிடைக்கப்படும். இந்த ஒரு விஷயம் நீங்கள் குறிப்பிடும்போது பார்த்தீங்க அப்படின்னா, இங்கே ராமேஸ்வரம் கஃபே குண்டு வெடிப்பப்போ பார்த்தீங்க அப்படின்னா சுபாஷ் கரந்த்லேஜ் வந்து தமிழர்கள்லாம் தீவிரவாதிகள் அப்படி இவர் சொல்கிற ஒரு இதுதான், தமிழர்கள்லாம் தீவிரவாதிகள் அப்படின்னு வரும்போது மன்னிப்பு கோரினால் போதும் அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ மன்னிப்பு கோரினால் ஓகேவா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி நம்மளுக்கு வருது இல்லையா?
இல்லை, மன்னிப்பு கோரினால் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று சென்னை உயர்நீதிமன்றத்திலே நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் சொன்னார்.
ம் ம்
காயத்ரி, எச் ராஜா, அண்ணாமலை இவர்களெல்லாம் நாங்கள் மன்னிப்பு கோருகிறோம் என்று சொன்னாங்க. காயத்ரி இதே தான் பேசினாங்க. தெலுங்கர்கள் வந்து ராஜாவோட அந்த புறத்தில் இருக்கிறவங்களுக்கு கஸ்தூரி வந்து ராஜாவோட அந்த புறத்தில் இருக்கிறவர்களுக்கு சேவை செய்ய வந்தவர்கள் தான் தெலுங்கர்கள், அவர்கள் தமிழர்கள் என்று உரிமை கோருகிறார்கள் என்று பேசினார்.
கஸ்தூரி
நான் மன்னிப்பு கேட்கிறேன் என்று சொன்னார். ஆனால் உயர்நீதிமன்றம் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர் தெளிவாக சொன்னார், நீங்கள் பேசிய பேச்சு பல லட்சம் பெண்களை, எஸ் வி சேகர் அப்படி தான் சொன்னாங்க, பத்திரிகையாளர்களை பார்த்து அவர்கள் வந்து அவர்கள் இச்சைக்கு வந்து ஆளாகிறாங்க, அப்படி இருந்தால் தான் உயர்மட்ட பொறுப்புகளில் வர முடியும் என்று பேசினார். அதையெல்லாம் உயர்நீதிமன்றம் கண்டித்திருக்கிறது. மன்னிப்பு கேட்பதாலேயே தான் செய்த தவறை திருத்தி கொள்ள முடியாது. அவர் திருத்தி கொள்கிறேன் என்று சொல்லுகிறார். ஆனால் அதனால் புண்பட்டவர்களினுடைய அல்லது அந்த குற்றத்தால் தண்டனைக்கு உள்ளாக அவங்கள பாதிக்கப்பட்டவர்களுக்கு என்ன நிவாரணம் என்று கேட்டிருக்கிறது உயர்நீதிமன்றம்.
சமூகமோ
அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, சமூகத்தில் ஒரு உயர்மட்ட பொறுப்பில் இருக்கிறவர்கள் மிகவும் ஜாக்கிரதையோடு நடந்து கொள்ள வேண்டும், சமூக பொறுப்புணர்வோடு நடந்து கொள்ள வேண்டும். நீங்கள் பேசுகிற பேச்சு சமூக வளர்ச்சிக்கு உதவணும், மக்களிடத்தில் பிரிவினையை தூண்டக்கூடாது, ஒற்றுமையை தான் உருவாக்கணும், பாகுபாடு களைவதற்கான பேச்சுக்களாக இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க.
காட்டக்கூடாது,
ரெண்டாயிரத்தி பதினாலிலேயே உச்சநீதிமன்றத்தில் பிரவி சங்கடன் அப்படிங்கிறவர் ஒரு வழக்கு தொடர்ந்தார். அவர் வந்து ஒரு நீதி பேராணை கேட்டு மனு செஞ்சிருந்தார். என்ன சொன்னார்னா, பாராளுமன்ற பிரதிநிதிகள், மத தலைவர்கள், அரசியல் தலைவர்கள், கட்சியில் இருக்கிற பிரமுகர்கள் இவர்களெல்லாம் பேசுவது சுதந்திரத்தை, சமத்துவத்தை, சகோதரத்துவத்தை மீறுமானால் இந்திய அரசமைப்பு சட்டத்தினுடைய பேசிக் ஸ்ட்ரக்சர், அதை தான் kerala நீதிபதி சொல்லியிருக்கிறார். அந்த கட்டமைப்பை மீறும் பட்சத்தில் அவர்களுடைய அரசியல் கட்சியினுடைய ப அந்த கட்சியினுடைய அங்கீகாரத்தை ரத்து செய்யணும், அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும், தாமாகவே முன் வந்து அரசாங்கம் வந்து முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யணும்னு சொன்னாங்க. அப்போ உச்சநீதிமன்றம் என்ன சொன்னுச்சுன்னா, எலெக்ஷன் கமிஷன் இது குறித்து வந்து பரிசீலிக்கணும், அதே போல் லா கமிஷன் இது சம்பந்தமாக ஆராய்ச்சி செய்கிறார்கள் என்று சொல்லுகிறார்கள். தேவையான
எலெக்ஷன் கமிஷன் அப்படின்னு நீங்கள் சொல்லும் போது தான் ஒரு பொது மேடைகளில் பேசும்போது பரப்புரை மேற்கொள்ளும் போது வந்துட்டு அரசியல் தலைவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகளும் நம்ம வந்து முக்கியமாக பார்க்க வேண்டியதாக இருக்குது. பிரதமர் கூட நாடாளுமன்ற பரப்புரை பார்த்தீங்கன்னா இஸ்லாமியர்களை குறிப்பிட்டு அப்படின்றது மாதிரி அது சொல்லப்பட்டது. காங்கிரஸ்லாம் குற்றச்சாட்டு வச்சாங்க. இங்கிருந்து வந்தவர்கள், வெளியிருந்து வந்தவர்கள் இங்கே வந்து அதிகமான குழந்தைகளை பெற்றுக்கொள்கிறார்கள், அதனால் அவர்களுக்கு சொத்தை பகிர்ந்து கொடுக்க வேண்டுமா அப்படின்ற ஒரு கேள்வியெல்லாம் முன் வச்சதை நம்ம பார்த்தோம். தேர்தல் ஆணையம் இது குறித்து விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லும்போது இப்போ குன்னிகிருஷ்ணன் வந்து அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, இது போன்ற ஒரு அரசியல்வாதி பேசுவது, அவர் வந்து தூண்டப்பட்டு பேசுவது, அவர் அரசியல்வாதியாகவே இருப்பதற்கு தகுதியற்றவர் அப்படின்ற ஒரு இதை வந்து அந்த இடத்துல வைக்கிறார் இல்லையா?
கரெக்ட். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் அறுநூற்றி அறுபத்தெட்டு வழக்கு இது போல் வெறுப்பு பேச்சுக்காக பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதில் எழுபத்தி ஐந்து சதவீதமான வழக்குகள், நானூற்றி எழுபது வழக்குகள் பாஜக கட்சி ஆளுங்கட்சியாக இருக்கிற மாநிலங்களில் அவர்களுடைய அரசியல் தலைவர்கள் பேசியது அப்படின்னு சொல்லி புள்ளி விவரம் சொல்கிறது. அதே போல் இந்த அரசியல் தலைவர்கள் பேசுவதை நேஷனல் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் வந்து தாமாக முன் வந்து அவர்கள் பேசுவது சமூகத்திற்கு எதிராக இருக்கிறது, மக்களினுடைய நன்மைக்கு எதிராக இருக்கிறது, மக்களுக்கிடையே பகைமை ஊட்டுவதாக இருக்கிறது என்று சொன்னால் உச்சநீதிமன்றம் சொன்னது நீங்கள் சூமோட்டாவாக எஃப்ஐஆர் ரிஜிஸ்டர் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. அமித்ஷா பேசினார், இஸ்லாமியர்களுக்கு வாக்குரிமையே கிடையாது அப்படின்னு பேசினார். ஆளும் கட்சியாக இருக்கிற ஒன்றிய அரசாங்கத்தில் இருக்கிற அமைச்சர்கள் தொடர்ந்து இது போன்றுதான் பேசி கொண்டிருக்கிறார்கள்.
கருத்துக்கள் பேசுங்க.
ஒரு அரசியல்வாதியாக இருக்கிறவர்கள் இந்திய அரசமைப்பு சட்டத்தின்பால் உறுதிமொழி எடுத்துக்கொண்டு பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கிறவர்கள், அமைச்சர்களாக இருப்பவர்கள், நிர்வாக அதிகாரிகளாக இருக்கிறவங்கெல்லாம் ரொம்ப மிகவும் பொறுப்புணர்வோடு இருக்கணும். அடிப்படை கட்டமைப்புகளுக்கு எதிராக இருக்கக்கூடாது, அடிப்படை உரிமைகளுக்கு எதிராக பேசக்கூடாது என்று நீதிமன்ற தீர்ப்புகள் சொல்லியிருக்கு. அதை தான் வந்து கேரள உயர்நீதிமன்ற நீதிபதி சொல்லுகிறார். நீங்கள் வந்து இத்தனை ஆண்டு காலம் எம்எல்ஏவாக இருக்கிறீங்க, நீங்கள் வந்து பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிறீங்க, இப்படி இருக்கிற பட்சத்தில் நீங்கள் பேசுவது உங்களுக்காக நிறைய பேர் இருக்கிறாங்க, உங்களை பா ஃபாலோ பண்ணுறவங்க இருக்கிறாங்க. நீங்கள் பேசுகிற பேச்சு வந்து ஒரு சமூகத்தில் ஒரு வெறுப்பை விதைக்கும், இரண்டு மக்களுக்கிடையிலே ஒரு கலவரம் வரும் என்று சொன்னால், என்னை பொறுத்த மட்டும் இந்திய அரசமைப்பு சட்டத்தின் அடிப்படை உரிமைகளில் கடமையாக அடிப்படை உரிமைகளில் கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருக்கு நைன்டீன் டூவில். அதில் தேச ஒருமைப்பாட்டுக்கு எதிராக நீங்கள் பேச முடியாது, அவதூறு பரப்புகிற பேச்சை நீங்கள் பேச முடியாது, பொது ஒழுங்குக்கு எதிராக பேச முடியாது, கண்ணியத்திற்கு எதிராக பேச முடியாது. அதே போல் இன்சைட் டு அன் அஃபென்ஸ், ஒரு குற்றத்தை தூண்டுவதற்கு செய்யறதுக்கு நீங்கள் பேசுகிற பேச்சு பேச முடியாது. பேச்சுரிமை என்பது அது வந்து அப்சல்யூட் ரைட் கிடையாது, அதில் ரீசனபிள் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது. எனவே இந்த கட்டுப்பாடுகளோடு தான் பேச்சுரிமை இருக்கிறது. அதுவும் நீங்கள் மிகவும் பொறுப்பானவர்கள், இப்படிலாம் இருக்க முடியாது, எனவே உங்களுக்கு ஜாமீன் தர முடியாது என்று தான் சொல்லியிருக்கிறார்.
அதே விஷயத்துலையும் இந்த வாட்டி நீதிபதி வலியுறுத்தியிருக்காரு. இந்த ஒரு பிரச்சனைகளை வந்து நாடாளுமன்றமும் சட்ட ஆணையத்திடமும் இந்த பிரச்சனை எடுத்து செல்ல வேண்டும் வேண்டும் இது அந்த அளவுக்கு கடுமையான விஷயம் அப்படின்றதையும் பதிவு பண்ணுறாரு.
ஆமாம்,
இங்கேயும் கூட நம்ம திருப்பரங்குன்றம் விஷயம் வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா தேவையில்லாத பேரணிலாம் எதற்கு, அங்கே இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு சென்னையில் எதுக்கு யாத்திரை வரணும், இப்படி பல விஷயங்களை வந்து நீதிமன்றங்கள் தான் அறிவுறுத்த வேண்டியதாக இருக்கிறது. இது ஏன் அரசியல் தலைவர்களுக்கு புரிவதில்லையா அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்கு இல்லையா?
இல்லை, இந்திய அரசமைப்பு சட்டத்தில் சட்டம் இயற்றும் துறையாக இருக்கிறது யார் அப்படின்னு சொன்னீங்கன்னா சட்டமன்றமும் நாடாளுமன்றமும் தான். அந்த சட்டம் இந்திய அரசமைப்பு சட்டத்தில் சொல்லப்பட்டிருக்கிற வகையங்களுக்கு எதிராக இருக்கா, அடிப்படை உரிமைகளுக்கு எதிராக இருக்கா, அந்த க அடிப்படை கட்டமைப்புகளுக்கு எதிராக இருந்ததுன்னு சொன்னால் ஜுடிஷியல் ரிவ்யூவை யார் செய்வாங்கன்னா கோர்ட்டு செய்வாங்க. இப்போது திடீர்னு ஒரு சட்டம் கொண்டு வராங்க, இந்துக்களுக்கு ஆதரவாகவும் இஸ்லாமியர்களுக்கு எதிராகவும் கொண்டு வந்தால் அதை டெஸ்ட் பண்ணுற இடமா தான் கோர்ட் இருக்க முடியும். ஆனால் அந்த பொறுப்புணர்வோடு யார் இருக்கணும்? சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கணும், நாடாளுமன்றவாதிகள் இருக்கணும். ஒன்றிய அரசாங்கத்தில் ஒரு லிஸ்ட் இருக்குது எல்லா சட்டம் இயற்றுவதற்கென்று. எனவே அவர்கள் பொறுப்புணர்வோடு செயல்பட வேண்டும். சட்ட ஆணையம் இதெல்லாம் கருத்தில் கொள்ளணும். நாடாளுமன்றவாதிகள் இதையெல்லாம் கருத்தில் கொண்டு சட்டங்களை தீவிரமாக அமுல்படுத்துவதற்கும் மக்களினுடைய நன்மைக்காக கொண்டு வரணும் அப்படிங்கிற கருத்தை தொடர்ந்து வலியுறுத்திட்டு இருக்கிறாங்க நீதிமன்றம். அதில் ஒரு தீர்ப்பாக தான் இந்த தீர்ப்பு நான் நேற்று பார்க்குறேன்.
ஏன்னா நம்ம ஆல்ரெடி காஷ்மீரில் முந்நூற்றி எழுபது நீக்கப்படும் போது அரசியல் செய்கிறது கரெக்டான விஷயம் தான் அப்படின்றதையும் உச்சநீதிமன்றம் தான் சுட்டி காட்டுது இல்லையா? ஸோ இப்படி தொடர்ந்து சுட்டி காட்டுகிறது வந்து ஒரு பொறுப்பாக நீதிமன்றங்கள் வைத்திருந்தாலும் அரசியல்வாதிகளின் பொறுப்புன்றதும் ஒரு முக்கியமான விஷயமா இருக்கு இல்லையா? ஸோ அந்த அளவில் இருக்கக்கூடிய அளவர்கள் அரசியல்வாதிகள் பேசக்கூடிய வார்த்தைகள் முக்கியத்துவம் பெற்றதாக இருக்கிறது. இன்றைய கால சூழலையும் அது வந்து மக்களிடையே ஒரு பிரிவினைவாதத்தை தூண்டக்கூடாது அப்படின்றதுல நம்ம பங்கு பார்க்கப்படுது. இல்லை அந்த kerala நீதிமன்றத்தில் ஒன் டுவெண்ட்டி ஒன் சொல்கிறாங்க இல்லையா, அது என்ன ஒரு பிரிவினைக்குள்ள வருது சார்?
இல்லை, அது வந்து அந்த மாநிலத்தில் போடப்படுகிற லா அண்ட் ஆர்டருக்காக இருக்கப்படுகிற ஒரு சட்டப்பிரிவு. அதில் எல்லா இந்த மூன்று பிரிவுகளிலுமே அதிகபட்ச தண்டனையாக மூன்று ஆண்டுகள், அபராதம் அல்லது இரண்டும் என்று இருக்கிறது. எனவே இப்படிப்பட்ட சூழலில் நீங்கள் வெறுமனே மூன்றாண்டுகள் ஏழாண்டுகளுக்கு உட்பட்ட குற்றப்பிரிவுகளுக்கெல்லாம் நீங்கள் முன்ஜாமீன் கொடுத்துடலாம், ஜாமீன் கொடுத்துடலான்னு சொன்னீங்கன்னா இன்று வந்து சோசியல் மீடியாவால் சமூக வலைதளத்தால் தான் சமூகமே இயங்கி கொண்டிருக்கிறதுன்ற அளவுக்கு சூழல் இருக்குது. அப்போ யார் வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் பேசிவிடலாம். பேசிவிட்டு தண்டனையை வந்து ஒரு காரணமாக காட்டி சட்டத்தில் இப்படி சொல்லப்பட்டிருக்கு, எனவே ஏழு ஆண்டுகளுக்கு உட்பட்ட தண்டனையாக இருக்குது, எனவே எங்களுக்கு வந்து முன்ஜாமீன் கொடுங்க, எங்களை கைது செய்ய வேண்டியது இல்லை என்று சொல்லிவிட்டால் யாருக்குமே ஒரு அச்சம் இருக்காது. யாருக்குமே வந்து
நம்ம பழைய ஐபிசிலையும் இந்த பிஎன்எஸ்லையும் இந்த மாறுதல் இருக்கா?
இந்த இல்லை பை பல ஐபிசி ப பழைய ஐபிசியில் ஒன் ஃபிஃப்டி த்ரீ ஏ இருந்தது, ஒன் டுவெண்ட்டி ஃபோர் இருந்தது, செடிஷன் இருந்தது, Promoting enmity between two groups one fifty three A இருந்தது, five nought five part two இருந்தது.
அதுவும்
அதையே தான் இப்பொழுது மாற்றிருக்கிறார்கள். ஆனால் இதே நேரத்தில் யாரெல்லாம் முற்போக்கு கருத்துக்களை சொல்லுகிறார்களோ, யாரெல்லாம் அரசாங்கத்தின் கொள்கைகளை அரசாங்கத்தின் திட்டங்களை விமர்சிக்கிறார்களோ அவர்கள் மீது கடுமையான பிரிவுகளின் கீழ், தேச துரோக பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது தான் அரசாங்கம் செய்கிறாங்க. அவர்கள் எப்படி இந்த பிரிவுகளை பயன்படுத்துகிறார்கள் என்பதிலிருந்து தான் இது தொடங்குகிறது. எதற்கு பயன்படுத்துகிறார்கள், யார் மீது பயன்படுத்துகிறார்கள், அடக்குமுறையை எப்படி கையாளுகிறார்கள் என்பதில் தான் இருக்குது. இப்போ இதே பிரிவில் நீங்கள் சொன்ன ஒன் நைன்டி சிக்ஸில் வெறுமனே வெறுப்பு பேச்சு பேசுனீங்க அப்படின்னா மூன்று ஆண்டுகள் தான். ஆனால் மத வழிபாட்டு தலங்களில் மதத்திற்கு எதிராக நீங்கள் பேசினீர்கள் என்று சொன்னால் ஐந்து ஆண்டுகள் தண்டனையை சொல்லியிருக்கிறாங்க. அப்போது இந்த புதிய சட்ட திருத்தம் எப்படிப்பட்ட நகர்வை நோக்கி முன்னேறி கொண்டிருக்கிறது என்பது மிகவும் ஆபத்தான ஒன்று. பழைய சட்டத்தில் நீங்கள் வந்து ஆர்ம்ஸ் வச்சுக்கிட்டு பொது வீதியில் நடக்க முடியாது, ஏதாவது ஆயுதங்களை கையில் வைத்துக்கொண்டு நீங்கள் ரேலி பண்ண முடியாது. ஆனால் புதிய சட்டத்தில் அந்த பிரிவை நீக்கிவிட்டார்கள். எனவே எதை நோக்கி இந்த மாற்றங்கள் யாருக்கு சாதகமாக இருக்குங்கிறது தான் முக்கியம்.
யாருக்கு சாதகமாக இருக்கிறது அப்படின்றது
எனவே சமூக நல ஆர்வலர்கள் மீது கடுமையான பிரிவுகள் பயன்படுத்தப்படுகிறது. இல்லை அரசாங்கத்தை விமர்சித்தாங்க, ஹார்ட்வேர் பிரேக் நோ போன்ஸ்ன்னு ஏற்கனவே உச்சநீதிமன்றம் சொன்னாங்க.
சொல்லிருக்காங்க.
ஆனால் அரசாங்கம் ஒரு திட்டம் கொண்டு வர்றது மக்கள் நலனுக்கு எதிராக இருக்கிறது. நீங்கள் வந்து ஒரு ப்ராஜெக்ட் கொண்டு வரீங்க, அந்த மக்கள் அதை எதிர்க்கிறார்கள் என்று போராடினால் கர்ப்பிணின்னு பார்க்காம, குழந்தைன்னு பார்க்காம, முதியவர்கள்னு பார்க்காம கைது பண்ணுறாங்க, சிறையில் வைக்கிறாங்க. ஆனால் இது போன்ற அரசியல்வாதிகளுக்கு சலுகைகள் காட்டப்படுகிறது, அது தவறு, தண்டனை அதிகப்படுத்தப்பட வேண்டும் அப்படின்னு சொல்கிறது தான் இந்த உயர்நீதிமன்ற நீதிபதியின் கருத்தை நான் பார்க்குறேன்.
இந்த அளவுக்கு உயர்நீதிமன்றங்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் நீங்கள் சொல்கிற மாதிரி வந்துட்டு ஒரு சமூக ஆர்வலர் மீது இருக்கக்கூடியது வந்து அவரை வந்து அடக்குமுறைக்காக பயன்படுத்தப்படுகிறது. ஒரு அரசியல்வாதி பேசும்பொழுது அவருக்கு இது வந்து ஒரு பரப்புரையாக பார்க்கப்படுகிறது. இந்த ஒரு விஷயங்கள் தான் நம்ம இதை முக்கியமாக பார்க்க வேண்டியது இருக்குது. இருந்தாலும் இன்னும் என்ன மாதிரியான ஒரு கட்டுப்பாடுகளை நீதிமன்றம் விதிக்க வேண்டும் நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
இல்லை, நீதிமன்றங்கள் இப்பொழுது சென்னை உயர்நீதிமன்றத்தில் இது போன்ற பேச்சுகளினால் வந்து எங்கள் மேலே வழக்கு போட்டிருக்காங்கன்னு வந்தவர்களுக்கெல்லாம் சலுகையை காட்டல. உயர்நீதிமன்றம் அதிருப்தியை தான் தெரிவித்திருக்கிறது. இப்பொழுது கூட சீமான் கூட பேசிகிட்டு இருக்கிறாங்க. அவர் பேசுவது என்னன்னா, சமூகத்தில் பல்வே பல கருத்துக்களை பல்வேறு மாறுபட்ட தளங்களில் பணியாற்றுகிறவர்களை, பங்கேற்றவர்களை அவமானப்படுத்துவதாக இருக்கிறது என்று அங்கங்கே ஆட்சேபனை எதிர்க்கப்படுகிறது.
சொல்கிறேன்
எனவே இது போன்ற ஒரு மனமாற்றம் வேணும். சட்டம் ஒன்று, மனமாற்றம் அரசியல்வாதிகளிடத்தில் தலைவர்கள் மத்தியில் வேண்டும் ஒன்று. நீதிமன்றங்களும் என்னை பொறுத்த மட்டில் அவர்கள் பேசியதால் இந்திய அரசமைப்பு சட்டத்திற்கு எதிராக இருக்கிறதா, மக்கள் நலனுக்கு ஆதரவாக இருக்கிறதா, மக்களுக்கு எதிராக இருக்கா, மக்களின் உரிமைகளை காப்பதற்காக பேசியிருக்கிறார்களா அல்லது அவர்களிடத்தில் பிளவுவாதத்தை உருவாக்குவதற்காக பேசியிருக்கிறார்களா என்பதை பார்த்துதான் இந்த மாதிரி ஜாமீன் கொடுக்கறதுலையோ முன்ஜாமீன் கொடுப்பதிலேயோ அல்லது அவர்களுக்கு தண்டனை கொடுப்பதிலேயோ வழக்கு நடத்தின பிறகு தண்டனை கொடுக்கறதுலையோ மிக கவனமோடு செயல்பட்டால்தான் இனிவரும் காலங்களில், அதுவும் social media காலமாக இருக்கிறது, இதில் வந்து மக்களை பாதுகாப்பதற்கான இந்திய அரசமைப்பு சட்டத்தில் சொல்லப்பட்டிருக்கிற அறநெறி வகையங்களை பாதுகாப்பதற்கான ஒரு ஏற்பாடாக இருக்கும்னு தான் நான் பார்க்குறேன்.
அஹ், அரங்கிற்கு வந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்ததுக்கு மிக்க நன்றி சார். நேயர்களை மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.